வணக்கம் நண்பர்களே, வீட்டு முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மாவு வந்து எத்தனை கிலோ போடணும், அதில் என்னென்னலாம் சேர்க்கணும்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவெல்லாம் போய் பாருங்கள். நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வந்து எப்படி செய்கிறாங்க, மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, ஓலை பகடா, முறுக்கு, இது எல்லாமே வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். இது வந்து மாவு வந்து நான் போகிறதுக்காட்டி மாவெல்லாம் பிசைஞ்சிட்டாங்க. அதனால் முறுக்கு வண்டியை மிஷினில் தான் புளிவாங்க, கையால் செய்ய மாட்டாங்க. முறுக்கு புளியிற மிஷினில் வந்து முறுக்கு வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த தட்டில் வச்சு முறுக்கு வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துருவாங்க. முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீபாவளி டைமெல்லாம் வந்து இந்த முறுக்கு தான் நம்ம வந்து வீட்டில் செய்வாங்க. இப்போ வந்து முறுக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க. இப்போ முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் எடுத்து போடுறாங்க பாருங்கள். அது வந்து ஆயில் ட்ரையரு. இதில் போட்டு ஒரு மிஷினில் போட்டாங்கன்னா இருக்கிற எண்ணெயெல்லாம் சுத்தமாக வந்து புழிஞ்சு கொடுத்துரும். எண்ணெயே இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைங்கள்லாம் வந்து இது வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டு போயிடுவாங்க, மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த முறுக்கு வந்து அவ்வளோ சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே வந்து நைஸ் முறுக்குன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் மெலிசாக இருக்கும். இது வந்து வீட்டு முறுக்கு, கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க.